ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த் அண்ட் லைஃப் ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மருதாணி பவுடரை வச்சு ஏதோ பண்ண போகிறோன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த ஒரு மித் அண்ட் தியரி போயிட்டுருக்கு. மருதாணி பவுடர் போட்டால் இளநரை போகுமா இல்லையா, இதை நானே உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்ட போகிறேன். இந்த ரிசல்ட் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் லாங் ஹேர் விடுறதுனால நிறைய பேர் என்னை பார்த்து கேட்டிருக்காங்க, நீங்கள் ஹேருக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் ஹேருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதாணி பவுடர் யூஸ் பண்ணி க்ரே ஹேருக்கெல்லாம் அப்ளை பண்ணால் போகுதா இல்லையான்னு ட்ரை பண்ணலாம். நான் ஆல்ரெடி dye யூஸ் பண்ணியிருக்கேன். dye வந்துட்டு நேச்சுரல் கிடையாது, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ நேச்சுரலாக மருதாணி பவுடர் போட்டால் போகும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஒரு 4 டீஸ்பூன் மருதாணி வந்துட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. நான் நுப்பூர் பிராண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேச்சுரலாக மருதாணி உங்களுக்கு கிடைச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். 4 டீஸ்பூன் மருதாணி பவுடர் பவுலுக்குள்ளே போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். என்னோடய ஹேர் அதிகன்றதால நான் 4 டீஸ்பூன் மருதாணி பவுடர் யூஸ் பண்ணேன். உங்களோட ஹேர் கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டியை நீங்கள் குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் உங்கள் தலையில் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு ஹேர் அதிகமாக இருக்குது, ப்ளஸ் நான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறதால எனக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை நானே அப்ளை பண்ணிக்கிறதுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு எங்கள் வீட்டில் நான் ஹெல்ப் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்னொருத்தர் வந்துட்டு நம்மளுக்கு அப்ளை பண்ணும்போது வந்துட்டு எல்லா ஏரியாவும் வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும்னு நான். ஸோ henna பவுடர் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம கையெல்லாம் கலர் ஆகிடும். ஸோ அதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம க்ளவ் யூஸ் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா கையெல்லாம் வந்துட்டு ரெட் கலருக்கு வந்துடும். ஸோ henna பவுடரை வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்தால் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அர்ஜென்ட்டாக எங்கேயாவது போகும்போது இதெல்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்காது. நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது சண்டே அந்த மாதிரி டைமில் ஆஃப்டர்நூன் டைமில் இதை அப்ளை பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. நைட்டில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணாதீங்க, இது கொஞ்சம் பாடிக்கு கோல்டு எஃபெக்ட் கொடுக்கும். மருதாணி பவுடர் யூஸ்வலாக வந்துட்டு கலருக்காக தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மருதாணி பவுடர் கலர் மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களும் இருக்குது. முக்கியமாக ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆயில் வந்துட்டு தலையிலேருந்து சுரக்கும், அதை வந்துட்டு ரெகுலேட் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் டேண்ட்ரஃப்லாம் இருந்ததுன்னா டேண்ட்ரஃப் அகேன்ஸ்டாக இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ப்ளஸ் ஹேர் வந்து டேமேஜ் ஆகிற பொசிஷனில் இருந்ததுன்னா டேமேஜ் ஆகிற ஹேரெல்லாம் வந்துட்டு இது ரிப்பேர் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டு இள நிறைய ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் தலையில் அது ஈஸியாக வந்துட்டு இதை கன்வெர்ட் பண்ணி ப்ரௌனிஷ் ஆக்கி விட்டுரும். இந்த மருதாணி பவுடரை வந்துட்டு நிறைய பேர் நிறைய விதமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர் கூட வந்துட்டு இந்த திக்கான டீ டிகாஷன் அந்த டிகாஷனையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் கலர் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு. பட் நான் வந்துட்டு பிளைன் மருதாணி பவுடர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி அப்ளை பண்ணி பார்க்குறேன். ஆக்சுவலி இந்த henna பவுடர் அப்ளை பண்ணும்போது பொறுமை ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டுங்க. ஸோ நீங்கள் பொறுமையாக வந்துட்டு தலையை ஃபுல்லாக அப்ளை பண்ணணுன்னா வெறும் கையில் அப்ளை பண்ணால் மட்டும் பத்தாது. அழகாக வந்துட்டு பெரிய பல் இருக்கிற சீப் எடுத்து அதை வாரி கோடு எடுத்து அங்கங்கே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு அந்த கன்சிஸ்டன்சி வந்துட்டு தலையை ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு பரவும். தலையோட பேக் சைட்லேயே வந்துட்டு நல்லா கீழே வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள்.
இந்த henna பவுடர் வந்துட்டு என்னோடய ஹேருக்கு மட்டும் இல்லைங்க, என்னோடய தாடிக்கும் சேர்த்து தான் நான் அப்ளை பண்ணுறேன். என்னோடய தாடியிலே வந்துட்டு அங்கங்கே கிரே ஹேர்ஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு தாடியை வந்து கொஞ்சம் பெருசுன்றதுனால கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு தேவையான குவான்டிட்டி நீங்கள் எடுத்து அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி இதுக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஆக்சுவலி இந்த மருதாணி பவுடர் அப்ளை பண்ணக்கப்புறம் உங்களோட தலையை வந்துட்டு மினிமம் 1 ஹவர் நீங்கள் காய விடணும். 1 ஹவருக்கு மேலே உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா 2 ஹவர்ஸ் நீங்கள் விட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வார்ம் வாட்டரில் உங்களோட தலையை வந்துட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ வார்ம் வாட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, ரொம்ப கோல்டாக வாட்டர் இருக்கக்கூடாது. க்ளீனாக உங்கள் தலையை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணக்கப்புறம் வந்துட்டு ஒயிட் டவல் எதுவும் யூஸ் பண்ணாங்க இந்த மாதிரி கரையாயிடும். ஸோ வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி ஷாம்பூயிங் பண்ணக்கப்புறம் தான் டவல் யூஸ் பண்ணணும். நான் மருதாணி அப்ளை பண்ணக்கப்புறம் வந்துட்டு இதுதான் என்னோடய ஃபைனல் ரிசல்ட்டு. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ப்ரௌனிஷாலாம் ஆகலை. சிலதெல்லாம் பாதி ப்ரௌன் ஆகிருக்கு, சிலதெல்லாம் வந்துட்டு அப்படியே ஒயிட்டாக தான் இருக்குது. ஸோ சில ரிசல்ட் இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஆளுக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட்டு கொடுக்கும். ப்ளஸ் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. இன்னும் வந்துட்டு 2-3 வாட்டி அப்ளை பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த henna அப்ளை பண்ணக்கப்புறம் உடனே இல்லைக்காட்டி நீங்கள் 2 நாள் கழிச்சு கூட வந்துட்டு இண்டிகோ பவுடர் அப்ளை பண்ணலாம். இப்போ நான் இண்டிகோ பவுடர் தான் என் தலைக்கு அப்ளை பண்ண போகிறேன். henna பவுட்ரு ஒரு 4 ஸ்பூன் எடுத்திங்கன்னா இண்டிகோ பவுட்ரு வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் ஆக்கிக்காங்க. ஸோ hennaக்கு ஈக்குவலாக இண்டிகோ தேவையில்லை. பட் இண்டிகோ பவுட்ரு போட்டதுக்கப்புறம் அந்த ப்ரௌனான ஹேர்லாம் வந்துட்டு பிளாக் ஆகும்னு சொல்கிறாங்க. அதை அப்ளை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இண்டிகோ பவுட்ரு வந்துட்டு தமிழில் அவுரி பொடின்னு சொல்கிறாங்க. ஸோ hennaவை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணீங்களோ அதே போலையும் இண்டிகோ பவுட்ரு நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள், ஒரு இடம் விடாமல். அந்த இண்டிகோ பவுட்ரு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது திக்காக பிளாக்காக கன்சிஸ்டன்ஸாக மாறும். அந்த டைமில் நீங்கள் உடனே அப்ளை பண்ணிவிடுங்க. அதை விட ரொம்ப லேட் பண்ணக்கூடாது. சில பேர் வந்துட்டு இண்டிகோ பவுடரும் henna பவுடரும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சில பேர் தனித்தனியாகவும் அப்ளை பண்ணுறாங்க. உங்களோட சாய்ஸை நீங்கள் ஒன்றாவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தனித்தனியாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் தனித்தனியாக ட்ரை பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அப்போ தான் இண்டிகோவோட ரிசல்ட் என்னென்னு தனியாக தெரியும், ப்ளஸ் hennaவோட ரிசல்ட் என்னென்னு தனியாக உங்களுக்கு தெரியும். இந்த அவுரி பொடி ஆர் இந்த இண்டிகோ பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு வந்துட்டு நேச்சுரல் dye யாக வந்துட்டு இது யூஸ் ஆகுது. நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணுற அந்த hair dyeலேருந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். இந்த இண்டிகோ பவுடர் யூஸ் பண்ணுறதுனால நம்ம தலையோட கலரும் வந்துட்டு நேச்சுரலாக இருக்கும். ப்ளஸ் இந்த கிரேயிங்கும் வந்துட்டு இது ஈஸியாக மறைச்சிரும்.
இந்த இண்டிகோ பவுடரை வந்துட்டு நீங்கள் தலையை ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தாடிக்கும் வந்துட்டு மீசிக்கும் வேணும்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வெயிட் பண்ணணும். மினிமம் 1 ஹவர் இருந்ததுன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இதை ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணக்கப்புறம் அந்த ரிசல்ட்டை நீங்களே பார்க்கலாம். ரிசல்ட் வந்துட்டு சில முடி மட்டும்தான் வந்துட்டு கிரே ஹேராக இருக்குது. இன்னும் கம்ப்ளீட்டாக வந்துட்டு பிளாக்காக மாறலை. ஏன்னா ஆல்ரெடி henna பவுடர் அப்ளை பண்ணும்போதே வந்துட்டு சில முடி தான் ப்ரௌனிஷாக இருந்தது. ஃபுல் முடியும் வந்துட்டு ப்ரௌனிஷாக மாறலை. மேபி இந்த ஒரு வாட்டியை நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். நீங்கள் ரெகுலராக இதை அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த கலர் மாற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.